அதெல்லாம் உண்மையிலே சொர்க்கவாசல் திறக்குமாங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் ஒரு குறியீடாக தாங்க வைத்தார்கள். குறியீடாக எப்படியாவது இந்த மனித வர்க்கம் கடை தேறி விடாதா, எப்படியாவது இவங்க தப்பிச்சு சொர்க்கத்துக்குள்ளார போயிட மாட்டாங்களா? நம்முடைய முன்னோர்களுடைய ஜீவ காருண்யங்க அது. அது மூட நம்பிக்கை என்று அதற்கு ஒரு வர்ணம் பூசக்கூடாது. அவர்கள் இந்த மக்கள் எப்படியாவது நரகத்திலிருந்து கடை தேறி விட மாட்டார்களா என்ற அவர்களுடைய ஆழமான அன்பினுடைய பெருக்கம்தான் சொர்க்க வாசலை வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு திறந்து வைத்தது. அது எப்படி திறக்கும்? 11வது நாள் எப்படி திறக்கும்? 11 நாட்கள். நம்ம உடம்புல ஐம்புலன்கள் இருக்கிறது இல்லையா? கண், காது, மூக்கு, அப்புறம் கண், காது, மூக்கு, வாய், உடம்பு. இது ஐந்தும் ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களை சுற்றி 5 கோஷங்கள் இருக்கிறது. அது என்ன 5 கோஷங்கள்? அன்னமய கோஷம். சாப்பிட்றோம்ல உணவு, இந்த சாப்பிடுவதனாலே இந்த உடலுக்கு ஒரு வகையான தோற்றப்பொழிவு வருகிறதல்லவா? உணவு சாப்பிடுவதனால அது அன்னமய கோஷம். அடுத்து பிராணமய கோஷம்ன்றாங்க. எது? மூச்சு விடுவதனாலேயே இந்த மூச்சு ஆற்றல் நிறைந்து ஒரு உடல் தோன்றுகிறது, அதற்கு பிராணமய கோஷம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம். அடுத்தது என்ன? அன்னமயம், பிராணமயம், அப்புறம் சூட்சும வடிவம், அப்புறம் ஞானமயம், ஆனந்தமயம் என்று அதை ஐந்தாக பிரிக்கிறார்கள். இது ஐந்து, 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 கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் என்று ஐந்து ஐந்தாக பிரிக்கிறார்கள். இந்த ஐந்தும் ஐந்தும் சேர்ந்து 10. அன்னமயம், பிராணமயம், மனோமயம், ஞானமயம், ஆனந்தமயம். சரியா? இது இல்லாம ஒன்று மனம்னு ஒன்று இருக்கு. இந்த 11ம் சேர்ந்து ஐம்புலன்களை அடக்கினால், இந்த 11ம் அடங்கினால் சொர்க்க வாசல் திறக்கும். அதான் 11வது நாள் வச்சாங்க. ஐம்புலன்களும் அடங்கணுமா? ஐம்புலன்களை நம்மளால அடக்க முடியுமா? உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிராணார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்த கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். இந்த புலன்கள் ஐந்தும் கள்ள புலன்னார் திருமூலர். இந்த ஐம்புலன்களை அடக்குவது சாத்தியமா? கடினமாயிற்றே, மிக கடினமாயிற்றே. இருக்கிறதுலே மிக கடினம் ஐம்புலன்களை அடக்குவது தான்.
நேற்று பாற்கடலை கடைந்தார்கள்னு சொன்ன இல்லைங்களா, அது உண்மையா? அதற்கு ஒரு சூட்சுமமான ஒரு உண்மையை வைத்தார்கள், ஒரு தத்துவத்தை வைத்தார்கள். ஆமை 4 கால்கள் தலை, அதை என்ன செய்யும்? எங்கேயாவது போனால் தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னா உடனே தலையையும் உள்ளார சுருட்டிக்கும் காலையும் சுருட்டிக்கிட்டு ஒரு கல் மாதிரி கிடக்கும். கூவல் ஆமை குறைக்கடல் ஆமையை போல் கூவலோடு ஒக்குமோ கடல் அப்படின்னு பாடல் இருக்கு. இந்த ஆமை கேட்குமா, கடல் மாதிரி இருக்குமா இந்த கிணறு வந்து, கிணறு பெரிதா கடல் பெரிதானா என் கிணறு தான் பெரிது என்று ஆமை நினைத்து கொள்ளுமா. தான் இருக்கின்ற கிணற்றையே கடலாக நினைத்து கொண்டு வாழும். இந்த ஐம்புலன்களையும் ஆமையையும் ஒன்றாக சொல்கிறார்கள். அந்த ஐம்புலன்கள் தான் கூர்ம அவதாரமாக இருக்கக்கூடிய அந்த நாராயணர் ஐம்புலனாக கூர்மமாக கீழே இருக்கிறார். அங்கே பாற்கடலாகிய மனத்தை கொண்டு, பாற்கடலாகிய மனத்தை மந்திர மலை என்று சொல்லக்கூடிய நம் உடலிலே இருக்கக்கூடிய சக்கரங்கள் 6 முக்கியமான 6 ஆதார சக்கரங்களை வைத்துக்கொண்டு வாசுகி என்ற மூச்சு கயிற்றினாலே அந்த மலையை மனம் என்ற பாற்கடலை கடைகின்ற பொழுது அங்கே உள்ளே இருந்து விஷம் கிளம்பி வருகிறது. ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் தேவரர்கள், ஒரு பக்கம் கரியமில வாயு, ஒரு பக்கம் பிராண வாயு. இதை இரண்டையும் அடக்கி ஐம்புலன்களையும் அடக்கி மனதை கடைந்தால் அமுதம் கிடைக்கும் என்பதுதான் இந்த வைகுண்ட ஏகாதேசி 11வது நாள் வைகுண்ட ஏகாதேசியிலே கிடைக்கக்கூடிய அற்புதமான அமுதத்தை ஒத்த தகவலாக நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார். எவ்வளோ கஷ்டம் பாருங்க, மனசை கடைய முடியுமா? மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. பாரதி சொல்றார், துணி வெளுக்க மண்ணுண்டு, தோல் வெளுக்க சாம்பல் உண்டு, மணி வெளுக்க சாணை உண்டு, என் மனம் வெளுக்க வழி இல்லையே. மனசை வெளுக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? இருக்கிறதுலே மிக கடினமானது மனமாகிய குரங்கு. இதை எப்படி அடக்குவது, இதை எப்படி சீர்படுத்துவது, இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை சரி பண்ணவே முடியாது. இதுக்கு நம்ம முன்னோர்கள் நிறைய வழிமுறைகளை கொடுத்தார்கள். இந்த மனதை அடக்குவதற்கும் நம்முடைய பிராண வாயுவை சரி செய்வதற்கும் நிறைய வழிமுறைகளை கண்டுபிடித்தார்கள். அதுல குறிப்பிடத்தக்கவர்கள் யார் என்றால், ரகசியமாக உலகத்திலே ரகசியமான ஒரு இனம், ரகசியமான ஒரு கூட்டம் இந்த உலகத்திலேயே தமிழகத்தில் மட்டும் வாழ்ந்தார்கள். இந்த மனதை அடக்குவது எப்படி, உயிர் மூச்சை கட்டுப்படுத்துவது யார், எப்படி, எப்படியெல்லாம் மனிதன் காய கல்ப தேகத்தை பெறலாம், அவன் எப்படி மரணமிலா பெருவாழ்வு வாழலாம் என்பதை சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு திருக்கூட்டம் இருந்தது. அது தமிழகத்தில் மட்டும்தான் இருந்தது. அந்த கூட்டம் சித்தர்கள் கூட்டம்.
சித்தர்கள் அவர்கள்தான் இதை சொல்லிக் கொடுத்தார்கள். முனிவர்கள் தன்னை அறிந்தவர்கள், அவர்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். ரிஷிகள் தன்னையும் அறிந்து கொண்டு உலகத்தையும் அறிந்தவர்கள் ரிஷிகள். ஆனால் சித்த புருஷர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் யார் தெரியுமா? அண்டம், அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது. அண்டம், பிண்டம், பேரண்டம் அனைத்தையும் அறிந்த ஒரே வர்க்கம் சித்தர்கள். எல்லாத்தையும் தெரிந்து வைத்திருந்தார்கள். அவர்கள் கண்டறிந்ததே இந்த காலக்கணக்கு. இந்த காலக்கணக்கிற்கே மாறி மழை பொய்யும், பௌர்ணமி தோன்றும், அமாவாசை பிறக்கும் இந்த நாட்களை பஞ்சாங்கம் என்று சொல்கிறோமே. நாள், கிழமை, திதி, ஓரை, நட்சத்திரம் என்று 5 சொல்கிறோமே. இந்த பஞ்சாங்கத்தை உலகத்துக்கு கொடுத்த மிக சிறந்த விஞ்ஞானிகள் சித்தர்கள். அந்த காலக்கணக்கை உலகத்தில் உள்ள எவராலையும் உங்களோட விதி என்னன்னு அவர்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். நம்மளோட விதி என்ன என்பதை சித்தர்களை தவிர வேறு யாராலும் சொல்ல முடியாது. மதுரையம்பதியிலே ஆதி சித்தனை பற்றி உங்களுக்கு இப்பொழுது சொல்கிறேன். ஆதி சித்தன். அந்த ஆதி சித்தன் மதுரையம்பதியிலே வந்து நெற்றியிலே திருநீர், உடலெல்லாம் வாசனை, வாடாத மாலை. இதுதான் சித்தரோட தோற்றம். வாடாத மாலை, நெற்றியிலே திருநீர், உடலெல்லாம் நறுமணம், அப்படி வருகிறார். பார்க்கின்ற கூட்டம் அவர் பின்னால் போகிறது. போன கூட்டத்தை பார்த்து அந்த வந்த கூட்டம், உன்னை பார்த்தால் வித்தியாசமாக இருக்கிறது, காலையிலிருந்து இந்த மாலை வாடவே இல்லை, உன் உடலிலே நறுமணம் வீசுகிறதே, நீ யாரப்பா? மாயனா? நான் மாயன் அல்ல, நான் மாயத்தை எல்லாம் கட்டுப்படுத்துபவன் என்று சொன்னான். அப்படியா, மாயத்தை எல்லாம் கட்டுப்படுத்துபவன்? உன்னுடைய ஊர் என்ன? கைலாய மலை. அப்படியா, கைலாயத்திலிருந்து வந்திருக்கிறாயா? ஆம். சரி, நீ என்னவெல்லாம் செய்வாய்? இதோ இங்கே இருக்கும் மலையை அந்த பக்கம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டான். மதுரையில் ஒரு குன்றை தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டார். இந்த பக்கம் இருக்கிற குன்றை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டார். மலை இடம் மாறியது. இதோ ஆகாயத்தில் பறந்து காட்டுகிறேன், ஆகாயத்தில் பறக்கிறார். மக்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். செய்தி அரசனுக்கு போய் கிடைத்தது. அபிஷேக பாண்டியன் அவன் பெயர். அவன் காதுக்கு போயிடுச்சு.
யாரப்பா அந்த சித்தன் சொல்றாங்களே, அவனை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றார். வந்து சித்தன் இடத்திலே சொல்கிறார்கள், உங்களை அரசர் பார்க்க விரும்புகிறார். யாருக்கு எது தேவையோ அவர்கள் கேட்டு பெற வேண்டும் என்றால் அவர்கள்தான் இங்கே வர வேண்டுமே தவிர நான் அங்கே வரமாட்டேன் சொல்லிட்டான். அரசனுக்கு மனதிலே ஒரு புழுக்கம். என்ன, இதுவரைக்கும் அவன் பேச்சை தட்டாதவங்க அந்த மதுரையம்பதியிலே கிடையாது, பாண்டிய நாட்டிலே கிடையாது. நம்ம பேச்சை ஒருத்தன் தட்டிட்டானே அப்படின்ற மனப்புழுக்கம். அங்கே போய் இறைவன் சோமசுந்தரர் முன்னாடி நின்று, இறைவா இது எனக்கு ஏற்பட்ட இழிவா அல்லது விடிவா அப்படின்னு போய் கையெடுத்து கும்பிட்றான். வணங்கி விட்டு திரும்பி பார்க்கறான். திரும்பி பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஆதி சித்தன் நின்று கொண்டிருக்கிறார். சிரித்த முகத்தோடு இருப்பதை பார்த்தவன அந்த அபிஷேக பாண்டியனுக்கு கோபமெல்லாம் போயிடுச்சு. கோபமெல்லாம் போனவுடன் அவனை அந்த சித்தரை பார்த்து, ஐயா நீங்கள் சித்தனா என்று கேட்டார். சித்தன் முத்தன் பித்தன் என்று சொன்னார். அப்படியா, சித்தன் முத்தன் பித்தனா? உடனே அரசே இவன் தான் உங்களை அவமதித்தவன் என்று படை வீரர்கள் வந்து அவனை பிடிக்க வருகிறார்கள். அத்துணை பேரும் கல்லாக போனார்கள். இதெல்லாம் பொய் இல்லை, உண்மை. இறைவனோட திருவிளையாடல். 64 திருவிளையாடல்கள்ல ஒண்ணு. கல்லா போயிட்டாங்க எல்லாரும். அரசன் அப்படியே திகைத்து நிற்கிறான். அங்கே இந்திரனால் உருவாக்கப்பட்ட மதுரை எம்பதி அது. இறைவன் சிவபெருமானுடைய தலையிலே இருந்து ஒரு துளி மதுரம் அங்கே விழுந்ததனால் அந்த ஊருக்கு மதுரை என்று பெயர். அப்படி அபிஷேக பாண்டியன் திகைத்து நின்று பார்க்கிறான். பலகாலமாக பிள்ளை பேறு வேண்டி வேண்டி சோமசுந்தர கடவுளை வணங்கி கொண்டிருப்பவன். அந்த இடத்திலே அபிஷேக பாண்டியன் திகைத்து நிற்கும் போது அங்கே ஒரு தூணிலே கல்லினாலே செய்யப்பட்ட ஒரு யானை இருக்கிறது, கல் யானை இருக்கிறது. அந்த கல் யானை உருப்பெற்று வருகிறது. காற்றிலே இப்படி கையை வீசினார், கரும்பு வந்தது. கரும்பை எடுத்து அந்த யானைக்கு கொடுத்தார். யானை சாப்பிட்டுருச்சு. அரசன் அப்படியே திகைத்து பார்க்கிறான், அது உண்மையிலேயே யானை தானா என்று யானை பக்கத்திலே போனான். அரசன் அணிந்திருந்த மாலையையும் அது பிடுங்கி கரும்பென்று தின்றுவிட்டது. இப்ப அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அபிஷேக பாண்டியன் இப்படி ஒரு செயலை செய்து விட்டான். மாலை போய்விட்டது, எதிரிலே நிற்பது சித்தன். சுவாமி தாங்கள் யார்? தங்களை புரியாமல் நான் தவறு செய்து விட்டேனே என்று சொன்னவுடன் கடகடவென்று சிரித்து கொண்டே அந்த ஆலயத்திற்குள்ளே பிரவேசித்து விட்டார். அவர்தான் ஆதி சித்தன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் இந்த தமிழகத்திலே முதலில் தோன்றிய சித்தர்.